ஒரு குற்ற விசாரணையும் அரசியல் சார்ந்தது அல்ல, அது அந்த துறை சார்ந்தது. அந்த துறை சார்ந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய விசாரணையை முழுமையாக அதை விரைவுபடுத்தலாம். விரைவுபடுத்துவதற்கு விரைவாக இதை செய்யுங்கள், இது குறித்த ஒரு விடயங்களை முன்னெடுங்கள் என்பதை அந்த அமைச்சு தன்னுடைய பணியாட்கள் என்று இருக்கக்கூடிய இந்த புலனாய்வு கட்டமைப்புகள், பாதுகாப்பு கட்டமைப்புகளுக்கு வலியுறுத்தலாம். அவர்களிடம் இது குறித்த முன்னேற்றம் குறித்து தங்களுக்குள் உள்ளார்ந்த ரீதியாக பேசிக்கொள்ளலாம். ஆனால் இதை ஒரு அரசியல் அறிவிப்பாக அரசியல் மேடைகளில் வைத்து வெளியிடுவது மிகவும் தவறான ஒரு சட்ட ரீதியான அணுகுமுறையாக மாறிவிடும். இப்பொழுது மேற்கத்திய உலகத்தில் அது ப்ரீ ஜூரி என்று விடுவார்கள். ஏன்னால் அது முன்கூட்டியே இவ்வாறு வெளியிடப்படக்கூடிய தகவல்கள் இப்பொழுது ஒரு ஜூரியை வைத்துக் கொண்டு நடத்தக்கூடிய வழக்காடு மன்றங்களில் அவர்களுக்கு இந்த விவரங்கள் முன்கூட்டியே செல்வது என்பது பாதிப்பான ஒரு விடயமாக, அதாவது குற்றவியல் முன்னெடுப்புகளில் வரக்கூடிய பாரதூரமான தவறுகளாக பார்க்கப்பட்டுவிடும். ஆகவே இப்பொழுது இது ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட விடயமாக முன்மைப்படுத்தப்படுவது ஒரு ஆபத்தை உருவாக்குறது என்று சொன்னால், மீண்டும் வெறும் அறிவிப்புகளாக மட்டும் இவை இருந்துவிட்டு அதை கடந்து இவை குற்றவாளிகளை குற்ற நீதிமன்றங்களுக்கு எடுத்துச் சென்று முழுமையான தண்டனைகளை அவருடைய குற்றங்களுக்காக பெற்றுக் கொடுக்கின்ற பொறிமுறையில் பெருந்தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். அவ்வாறு உருவாக்குவது என்பது இந்த குற்றவாளிகள் இலகுவாக தங்களுடைய குற்றங்களிலிருந்து தப்பிச் செல்வதற்கான ஒரு பொறிமுறையை கூட இது வகுத்துவிடும் என்கின்ற ஒரு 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 ஆபத்தை இவருடைய அறிவிப்புகள் சுட்டி நிற்கிறது. அவை அவர்களாக தங்களுக்கு ஒரு வட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த வட்டம் அவர்களுக்கே பாதகத்தை உருவாக்கக்கூடியது. இதை அவ்வாறு அணுகுகின்ற பொறிமுறையில் அணுகப்படுமாக இருந்தால், இவை சுட்டிக்காட்டப்படுமாக இருந்தால், என்னால் நாங்கள் இப்பொழுது நாட்களுக்குள் வந்திருக்கிறோம், 21ஆம் அடுத்த திங்கள். அவை இந்த நாட்களுக்குள் இன்னும் எவ்வளவு சிதைவுகள் இந்த முன்னெடுப்பில் இவர்கள் ஏற்படுத்தி விட போகிறார்கள். அதை கடந்து என்ன சொன்னால், இது சம்பந்தப்பட்டவர்கள் குறித்த விசாரணைகள் அவர்கள் சார்ந்து முன்னெடுக்கப்பட்டாக வேண்டும், அவருடைய கருத்துக்களும் புறப்பட்டாக வேண்டும். அவை சம்பந்தமாக எந்த ஒரு முன்னெடுப்பும் செய்யப்படுவதாக இல்லை. இதுவரை பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரிடம் விசாரணை இது சம்பந்தமாக நடைபெறுவதாக எதுவும் பேசப்படவில்லை. ஒன்று. இன்னொன்று இருக்கிறது, இதை கடந்து இருக்கக்கூடியவர்கள் யாரும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டதாகவோ அவர்கள் குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவோ எந்த ஒரு முன்னெடுப்புகளும் இருக்கவில்லை. இவ்வாறான பணிக்கான அறிவுறுத்தலை அனுர தரப்பு கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே வழங்கி இருக்கிறது. அவை அந்த விசாரணைகள் இப்பொழுது 6 மாதங்களை நெருங்கி இருக்கிறது. நேற்று உருவாக்கப்பட்ட விசாரணையும் கிடையாது. 6 மாதங்களை பூர்த்தி செய்கின்ற இந்த விசாரணையில் யார் யாரெல்லாம் இது சம்பந்தமாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத ஒரு சூழலில் தான் பேசவல்ல அதிகாரியான வனபிதா இவற்றையெல்லாம் சுட்டி காட்டுகிறார். ஏன்னா இதுவரை இது சம்பந்தமாக எந்த முன்னெடுப்பும் உங்களிடம் இருக்கவில்லை.